Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம முப்பத்தி நாலு சைஸ் பாடி மெஷர்மெண்ட்டுடைய blouse எப்படி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இதனோட அளவுகள் வந்து ஸ்க்ரீனில் ப்ளே ஆகும், அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தெளிவாக புரியும். வாங்க இதை எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஒரு மீட்டர் காட்டன் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து சிங்கிள் blouse. இது வந்து இது மாதிரி மடித்து வச்சுக்கோங்க. இந்த கரை பகுதி இருக்கு இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். கீழே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவாக விடுறோம். ஏன்னா இது சிங்கிள் ப்ளவுஸுன்றதுனால மடித்து தைக்க ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மடித்து தைக்க அழகாக இருக்கும் பார்க்க. மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. இந்த ப்ளவுஸோட ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். நார்மலான ஹைட் இருக்கிறவங்களுக்கு இந்த பதிமூன்றரை இன்ச் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ரெடி அளவு. மார்க் பண்ணி இதுலேயும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து ஷோல்டர் பிடிச்சி தப்போம் இல்லைங்களா, அதுக்கு அரை இன்ச்சு, அதை இப்படியே மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் வந்து இவங்களுக்கு ஆறு இன்ச்சு இது போல் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து ஆம் ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வச்சு அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சரை இன்ச்சுங்கிறது இந்த அரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா தையலுக்கான அளவு, அதோடு சேர்த்து இருக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து பார்த்துக்கோங்க நீங்கள் அந்த ஆறு இன்ச்சு வச்சது கரெக்டாக இருக்கான்னு. இல்லைனா ஆம் ஹோல் ரவுண்ட் வரையும் போது தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இங்கே ஒரு எல் ஷேப் கொடுத்துடலாம். இந்த எல் ஷேப் வந்திருக்கு இல்லைங்களா, கரெக்டாக இந்த பாயிண்டில் ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதே மாதிரி இங்கேருந்து இந்த அஞ்சரை இன்ச்சுங்கிறத இது மாதிரி மடித்து இதனோட சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த ரவுண்ட் வரைகிறதுக்கு உங்களுக்கு எந்த இடம்னு கரெக்டாக தெரியும். இது முப்பத்தி நாலு சைஸுன்றதுனால இதை நாலால் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு எட்டரை இன்ச்சு வரும். அந்த எட்டரை இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு, அதையும் இது போல் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இந்த மூணு பாயிண்ட்டை வந்து ஒன்றாகிற மாதிரி உங்கள் ஸ்கேல் இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு கர்வ் வந்து போட்டுக்கணும். அவ்வளோதான், ஆம் ஹோல் ரவுண்ட் வரைஞ்சாச்சு. அடுத்து வந்து இடுப்பு சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு. அதை நாலால் வகுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு ஏழு இன்ச்சு வருது.
அந்த ஏழு இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு. ரெண்டு பக்கத்துக்குமே நம்ம டாட் பிடிப்போம் இல்லைங்களா பேக் சைடில், அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, மொத்தம் ரெண்டு இன்ச்சு. ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு, அரை இன்ச்சு டாட் பிடிக்க. இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சு வந்து விட்டுட்டு இப்போ இதை கோடு போட்டுக்கலாம். அடுத்து இவங்க கழுத்து சுற்றளவு, இவங்க கழுத்து சுற்றளவு வந்து ரெண்டரை இன்ச்சு. அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் லென்த் எடுக்க போகிறோம். பேக் நெக் லென்த் வந்து எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச்சுங்கிறது எல்லாருக்குமே மீடியமான அளவு. இதை விட் இந்த எட்டு இன்ச்சு இல்லாமல் கழுத்து இறக்க வைக்கிறதும் இல்லை மேலே வைக்கிறதும் உங்களோட விருப்பம்தான். இங்கே ரெண்டரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து இந்த இடத்துல வரைஞ்சி இந்த இடத்துல மார்க் பண்ணி உங்களோட கழுத்தை வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு உங்களோட கழுத்து வரையும் போது பார்க்குறதுக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். இவங்களுக்கு வந்து நான் you neckline கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ நீங்கள் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான். பேக் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா ஒன்றரை இன்ச்சு, அது வந்து மடித்து தைக்க நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக இது முதல்ல மடித்து ஒரு we cut பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ரெடி அளவுலேயும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் ப்ளவுஸ் சைட் பிடிக்கும்போது கரெக்டாக இருக்குதான்னு நம்மளுக்கு தெரியும். அடுத்து வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு இங்கே பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் நம்ம ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி இன்னொரு ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு மேலே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு இது போல் ஒரு கோடு போட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இங்கே வந்து கை மடித்து தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை கோடு போட்டு எடுத்துக்கலாம். blouse லென்த் வந்து உங்கள் விருப்பம் தான். உங்கள் கைக்கு எவ்வளோ லென்த் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். இது போல் ஆறு இன்ச்சு ரெடி அளவு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பாடி பீஸோட ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அடுத்து கை சுற்றளவு, கை சுற்றளவு வந்து இவங்களுக்கு பதினோரு இன்ச்சு. அந்த பதினோரு இன்ச்சை பாதியே எடுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு அஞ்சரை இன்ச்சு வருது. அந்த அஞ்சரை இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம்.
ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு. இந்த அஞ்சரை இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு கூட்டும்போது நம்மளுக்கு அந்த ஆம்ஹோல் இறக்கம் எங்கே வருதுன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம். அஞ்சரை இன்ச்சு கூட ஒரு இன்ச்சு கூட்டினீங்கன்னா ஆறு இன்ச்சு வரும். அந்த ஆறு இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து வந்து ஒரு இன்ச்சு நம்ம எதனால் கூட்டுறோம் அப்படின்ற டவுட் வந்து நிறைய பேருக்கு வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். அது எதனால் கூட்டுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே ஆறு இன்ச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட பாடி பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த இது வந்து ஷோல்டர் நம்ம பிடிச்சிருவோம். அதனால் இந்த இடத்துலேருந்து நீங்கள் அந்த டேப் வச்சு அளவெடுங்க. இந்த மாதிரி அளவெடுக்கும்போது இங்கே ஆறு இன்ச்சு வந்திருக்கும். இந்த ஆறு இன்ச்சு தான் நம்மளுக்கு அந்த ஒரு இன்ச்சு கூட்டும்போது கரெக்டாக வருது. இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு அந்த ஆறு இன்ச்சு எதனால் வருது அப்படின்னு? இந்த இடத்துல அந்த ஆறு இன்ச்சு வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இதிலேருந்து நம்ம மைனஸ் பண்ணணும். எப்படி மைனஸ் பண்ணுறோம், எதனால் அந்த அளவு வந்து நம்ம மைனஸ் பண்ணுறோம், ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சு மூன்றரை இன்ச்சுன்னு எதை வச்சு நம்ம மைனஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த எல் ஷேப் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இது வரைக்கும் இந்த ரெடி அளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி உங்கள் டேப்பில் அளந்துக்கோங்க. ரெண்டரை இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணணும். இப்போ நம்ம இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு எதனால் நம்ம அதை மைனஸ் பண்ணணும் அப்படின்றது? இந்த தையலுக்கான அளவு இருக்குது இல்லைங்களா, இதிலேருந்து உங்கள் டேப்பை இந்த மாதிரி வச்சு ரெண்டரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் வந்து நம்மளுக்கு அந்த ஷேப் வந்து கிடச்சிருச்சு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஏன்னா இதிலேருந்து எப்படி அளவு எடுத்தோம், இந்த அளவு எதனால் மைனஸ் பண்ணணுன்ற ரெண்டு டவுட் வந்து நான் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு முறை blouse கட் பண்ணும்போதும் உங்களுக்கு இந்த டவுட் வந்திருக்கும். அதனால தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து இப்போ ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவாக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கையோட ஷேப் வந்து வரைஞ்சிக்கலாம். இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்படியே கர்வ் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது போல் ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி பாருங்கள், தப்பு இல்லாமல் கரெக்டாக போடுவீங்க. இப்போது இதையும் மார்க் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஒன்றரை இன்ச்சு வந்து நம்ம மடித்து தைப்போம் இல்லைங்களா, தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ரெடி அளவுலையும் இப்படி மடித்து we cut பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதிலேருந்து நம்ம தைக்கிறது தைக்கிறது தெரியணுன்றதுக்காக இந்த ஸ்லீவையும் மடித்து இந்த மாதிரி ஒரு we cut பண்ணிக்கலாம்.
அடுத்து கைக்குழி கட் பண்ண போகிறோம். உங்களோட ஸ்லீவை வந்து இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி மடித்து போட்டுட்டு இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதே போல் இங்கே இந்த தையலுக்கான அளவு இந்த ரெடி அளவில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, we cut பண்ணியிருப்போம், அங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த மாதிரி உங்கள் டேப்பை வச்சுட்டு இப்படி மடிச்சு மடிச்சிட்டிங்கன்னா இது ரெண்டுத்துக்கான சென்டர் வந்து உங்களுக்கு தெரியும். அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது அந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு வந்து மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணிவிட்டு ஒரு கர்வ் சும்மா உங்கள் கையாலே அந்த அரை இன்ச்சு வந்து நடுவில் கிராஸ் ஆகணும், அதான் இப்போ கணக்கு. இந்த மாதிரி நடுவில் கிராஸ் ஆகிற மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போது கைக்குழி வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இது நம்மளுக்கு ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணுறதுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். மீதி இருக்கிற துணியை வந்து இந்த மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணும்போது இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரியும் இந்த கரைப்பகுதி வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரியும் மடித்து போட்டுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு துணி வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி உங்கள் பேக் பீஸை இந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதனோட ட்ரா இதனோட ட்ரேஸை வந்து அப்படியே கீழே பதிகிற மாதிரி மார்க் பண்ணிடணும். கீழே வந்து ஸ்லாண்டிங் லைனாக வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கப்பெல்லாம் பிடிக்கும்போது தன்னால் உங்களுக்கு இந்த ஷேப் வந்துடும். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. நீங்கள் ஃப்ரண்ட் நெக் வந்து பேக் நெக்கை விட எப்பவுமே நம்மளுக்கு சின்னதாக இரு சின்னதாக தான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் பேக் நெக் லைனை இங்கேயே வரைஞ்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஃப்ரண்ட் வரையும் போது தப்பு இல்லாமலும் குழப்பம் இல்லாமலும் இருக்கும். எல்லாம் போட்டு முடிச்சிட்டிங்களான்னு பார்த்துட்டு உங்களோட பேக் சைடு எடுத்துக்கோங்க. இப்போது இவங்களோட கழுத்து வந்து நம்ம வரைய போகிறோம். எப்பவுமே பேக் பீஸோட கழுத்தை விட ஃப்ரண்ட் பீஸோட நெக் வந்து சின்னதாக தான் இருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் எப்போவுமே மார்க்கில் எடுத்துக்கூடாது. சும்மா வரையும் போது நீங்கள் ஆனால் வரைஞ்சி வச்சுக்கணும். இப்போ இவங்களோட கழுத்து உயரம் வந்து எவ்வளோன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இவங்களோட ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறு இன்ச்சு கேட்டிருக்காங்க. அந்த ஆறு இன்ச்சு எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டுட்டு இந்த ஷோல்டர் இடத்துல இருந்து ஆறு இன்ச் வந்து எங்கே வருதுன்னு மார்க் பண்ணுங்கள். இந்த இடத்துல வருது. அதனால் இங்கே ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க.
போட்டுட்டு இந்த ஷோல்டர்லேருந்து உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு இப்படி ஒரு ஷேப் வரைஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ரெடி ஆகிடும். அடுத்து கைக்குழி இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு உள்ளே வர மாதிரி இங்கே டேப் வச்சு நீங்கள் அளந்துக்கோங்க. தெரியலன்னா இந்த எல் ஷேப் வந்துருக்கும் இல்லைங்களா பேக் சைடில், அதே அளவு நீங்கள் ஃப்ரண்ட்லேயே கூட போட்டு இந்த அரை இன்ச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே கிராஸ் பண்ணி போகிற மாதிரி அந்த அரை இன்ச்சு இருக்கணும். இந்த மாதிரி கேர்வாக கைக்குழி வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த கைக்குழி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு ப்ளவுஸில் வந்து சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால் இதை கட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து இந்த கழுத்து வரைஞ்சிருக்கும் இல்லைங்களா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு அரை இன்ச்சு நீங்கள் விடணும். எதனால் அப்படின்னா நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைப்போம் இல்லைங்களா ப்ளவுஸ்க்கு, அதனால் இந்த அரை இன்ச்சு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் விடணும். இதிலேருந்தே நீங்கள் அப்படியே மடித்து தைச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கழுத்து வந்து இன்னும் சுருங்கினாப்புல ஆகிடும். அப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் சைடு பிடிச்சதுக்கப்புறம் ஆம் ஹோல் லென்த் வந்து நம்மளுக்கு அந்த அழுத்துற மாதிரி இருக்கும் நம்ம ப்ளவுஸ் போட்டதுக்கப்புறம். அதனால் இங்கே அந்த அரை இன்ச்சை வந்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த அரை இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரி இந்த கழுத்தையும் கொஞ்சம் இப்படி எடுத்து விட்டுருங்க. அடுத்து இவங்களோட ஃப்ரண்ட் கிராஸ் லென்த் வந்து எடுக்க போகிறேன். இப்போது பதிமூன்றரை இன்ச் வந்து ஃப்ரண்ட் கிராஸ் லென்த்தாக நான் எடுக்கிறேன். இந்த பதிமூன்றரை இன்ச்சுன்றது இவங்களுக்கு தையலுக்கான அளவோடு சேர்த்து கரெக்டாக வரும். இந்த பதிமூன்றரை இன்ச்சு நீங்கள் எதனால் எடுக்கிறீங்க, எப்படி எடுக்கணும் அப்படின்னா, உங்களோட ப்ரெஸ்ட் சைஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ப்ரெஸ்ட்டை வந்து நல்லா மேலே தூக்கிட்டு நீங்கள் மேலேருந்து அளவு எடுக்கும்போது இந்த பதிமூன்றரை இன்ச்சு வந்து இருக்கும். அது லூஸாகவே இருக்கும்போது நீங்கள் அளவு எடுக்கும்போது பதினாலு இன்ச்சு பதினஞ்சு இன்ச்சுன்னு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் நீங்கள் போடும்போது ப்ளவுஸ் வந்து அந்த அளவுக்கு ஃபிட்டாக இருக்காது. இந்த பதிமூன்றரை இன்ச்சுங்கிறது எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். அதை விட உங்களோட ப்ரெஸ்ட் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த கிராஸோட லென்த்தை வேணால் கம்மி பண்ணிக்கலாம். அப்புறம் சைடில் வரும் இல்லைங்களா அந்த ரெண்டு கிராஸு, அதனோட லென்த்தை வேணால் கம்மி பண்ணிக்கலாம். ஆனால் இதனோட ஹைட்டை வந்து நீங்கள் அதிகப்படுத்தாதீங்க. இந்த மாதிரி பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக சென்டர் எடுத்துக்கோங்க. இந்த சென்டர்லேருந்து தான் இந்த மெயின் டாட்டோட லென்த் வந்து நீங்கள் மார்க் பண்ணணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் வந்து மைனஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த பக்கம் வந்து ஒன்றரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன்றரை இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பட்டி பீஸ் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு கரெக்டாக உட்காரும். கரெக்டாக உங்களுக்கு இந்த மெயின் டாட்டோட அளவு வந்து இந்த மாதிரி இருக்கணும் நீங்கள் தைச்சதுக்கப்புறம். இதனோட ஹைட் வந்து மூணு இன்ச்சு. இந்த மெயின் டாட்டோட ஹைட் வந்து மூணு இன்ச்சு. அதை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கோடு போடும்போது இந்த சென்டரில் உங்கள் ஸ்கேல் இருக்கணும். அதே மாதிரி இந்த கோட்லேயும் உங்கள் ஸ்கேல் இருக்கணும்.
இதுதான் உங்கள் மெயின் டாட்டு. இப்போது இங்கேருந்து இதுக்கு ஒரு ஸ்லாண்டிங் லைனும் இங்கே இதுக்கு ஒரு ஸ்லாண்டிங் லைனும் வரைஞ்சிக்கலாம். இங்கேருந்து இங்கே ஒரு ஒரு இன்ச்சு, அதே மாதிரி இங்கே ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து போட்டுக்கலாம். அடுத்து இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டியாண்ட வர டாட் வந்து எப்படி மார்க் பண்ணணும்னு சொல்கிறேன். இது போல் வரைஞ்சிட்டு இதனோட சென்டர் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட வர டாட் வந்து எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஷோல்டர்லேருந்து இந்த மாதிரி உங்கள் டேப் எடுத்துகிட்டே போங்க. இப்படி எடுத்துகிட்டே போனீங்கன்னா தெரியும், இந்த அஞ்சரை இன்ச்சில் தான் எல்லாருக்குமே அந்த அஞ்சரை இன்ச்சிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். மிஞ்சி போனால் அஞ்சு இன்ச்சு, இதுக்கு மேலே வந்து போகாது. அஞ்சு, அஞ்சரை, ஆறு இது வரைக்கும் தான் உங்களுக்கு அந்த ஆம்ஹோல் வந்து டாட் வரும் இல்லைங்களா, அதனோட அளவு வந்து வரும். அஞ்சரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ இது ரெண்டுத்துக்கான அந்த டாட்டோட அளவு வந்து எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு. நீங்கள் மார்க் பண்ணுறது வந்து இந்த கோட்டை நோக்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மெயின் டாட்லேருந்து இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதுக்கு ஒரு கோடு, இதுக்கு ஒரு கோடு கொடுத்துடலாம். இந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். ரொம்ப பாயிண்ட்டாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு ஒரு இன்ச் வரைக்கும் வச்சுக்கோங்க, முக்கால் இன்ச் வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை அது பாயிண்ட்டாக வேணான்றவங்களுக்கு இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு, அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு வரைக்கும் வைக்கலாம். இது தைக்கும் போது இப்படி தைச்சிக்கணும். அதே மாதிரி இங்கேயும் இப்படி. அவ்வளோதான். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த கோடெல்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் மடித்து குட்டி குட்டியாக we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இன்னொரு சைடு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வி எல்லாம் கட் பண்ணிவிட்டு இதனோட பாயிண்ட் வந்து அந்த பக்கமும் தெரியணுன்றதுக்காக ஷார்ப்பாக ஒரு பொருள் வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுங்க.
ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பக்கம் திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட ட்ரேஸ் வந்து இந்த பக்கம் வந்திருக்கும். அதே இந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறமா அதையும் கோடு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோ ஃப்ரண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இதனோட யாக்பட்டி எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இந்த பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே இவ்வளோ துணி வந்து மீந்திருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் பட்டி பீஸ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது மெஷர்மெண்ட் blouse அப்படின்றதுனால நீங்கள் யாக்பட்டியை வந்து ரெடி அளவாக கொண்டுட்டு போகக்கூடாது. எப்போவுமே நீங்கள் இந்த மேலே இருக்கிற லைனை மட்டும் ஷேப்பாக கொண்டுட்டு போங்க. தைச்சதுக்கப்புறமா இந்த சைடு பிடிப்போம் இல்லைங்களா, அப்போ வந்து உங்களுக்கு பேக் சைடில் எவ்வளோ இருக்கோ துணி அந்த அளவு துணியை பார்த்துட்டு இங்கே இப்படி மடித்து தைச்சிக்கலாம். இருபத்தி எட்டு blouse சைஸ் வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே தச்சு காமிச்சிருப்பேன். அதில் உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துருப்பேன் எப்படி தைக்கணும் அப்படின்றதுல. நீங்கள் அதை பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ யாக்பட்டி எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இங்கே ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுறோம் இல்லைங்களா ஃப்ரண்ட்டில், அதே மாதிரி யாக்பட்டிக்கும் நம்ம விடணும். அந்த அரை இன்ச்சை வந்து இது போல் கோடு போட்டுக்கோங்க. இப்போது இங்கே வந்து மார்க் பண்ண போகிறோம். இதனோட ஹைட் வந்து எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, ஆறு இன்ச்சு வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். துணி இல்லை அப்படின்ற பட்சத்தில் அஞ்சு இன்ச்சு வச்சிங்கன்னா கூட போதும். மீதி இருக்கிறதுல லைனிங்கோடு சேர்த்து இப்படி மடித்து தைச்சிக்கலாம். நான் இப்போ ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த லென்த்து யாக்பட்டின்றதுனால நீங்கள் ஃப்ரண்ட் பீஸோடு ஜாயின் பண்ணதுக்கப்புறமா இதை கட் பண்ணி விட்டுக்கலாம் வேணான்றதை. இப்போ நான் பன்னெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதே ஒரு கோடு போட்டுடலாம். இப்போது இந்த ஷேப், இந்த போர்ட் ஷேப் எப்படி வரையணுங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, இங்கேருந்து இந்த ஃபஸ்ட்டு கோடு வரைக்கும் என்ன அளவு இருக்குன்னு சொல்லி பார்த்துக்குங்க. மூன்றரை இன்ச் இருக்குது. அந்த மூன்றரை இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ண இடத்துல ஒரு அரை இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு இப்படி குழியாக நம்ம மார்க் பண்ணிக்கணும். அப்போ தான் அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும். இப்போது இங்கேருந்து இதுக்கு ஒரு ஸ்லாண்டிங் லைன், அந்த மாதிரி இங்கே ஒரு ஆறு இன்ச்சு எடுத்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு, இங்கே என்ன அளவு எடுத்தோமோ அதை இங்கே எடுத்துக்கோங்க. முக்கால் இன்ச்சு எடுத்துட்டு அப்படியே இங்கேருந்து இதுக்கு ஒரு கோடு. அவ்வளோதான், யாக்பட்டி வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த யாக் பட்டிக்கு லைனிங் வச்சு தச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கை தூக்கும்போது blouse வந்து தூக்காமல் இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸோட மெயின் பார்ட் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டோம். இதுக்கு ஊக்குப்பட்டி ஐப்பட்டி எப்படி கட் பண்ணுங்கிறதையும் கிராஸ் பீஸ் எப்படி கட் பண்ணுங்கிறதையும் சொல்கிறேன். இப்போ ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு நம்ம துணி கட் பண்ண போகிறோம். இதனோட சுற்றளவு வந்து ரெண்டரை இன்ச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இதோட ஹைட்டு மட்டும் கட் பண்ண வேணாம், தச்சு முடிச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். ரெண்டரை இன்ச்சு இருந்தாலே போதும். அதை மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கிராஸ் பீஸ் எடுத்துக்கலாம். கிராஸ் பீஸை வந்து இந்த மாதிரி துணி கிராஸில் இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் கழுத்து வரையும் போது ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த கழுத்துக்கு சுற்றளவு வந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒன்றே கால் இன்ச்சு இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு கோடு போட்டுக்கோங்க. உங்களுக்கு கிராஸ் பீஸ் எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கோடு போட்டு எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ப்ளவுஸோட எல்லா பீஸுமே கட் பண்ணி எடுத்துட்டோம். ரொம்ப ஈஸியான முறையில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட டவுட்டை நான் கிளியர் பண்ணுறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.